வணக்கம் நான் பாலகிருஷ்ணன் பேசுகிறேன் நான் நிறையிலருந்து வந்திருக்கேன் இங்கே நான் பைக்கில் போகும்போது போன மாதம் கீழே விழுந்துட்டு எனக்கு வலது கையில் வந்துட்டு ஃபிராக்சர் ஆயிடுச்சு மூணு இடத்துல உடைஞ்சிருக்கு அங்கேருந்து ராய்பேட்டா ஜிஎச்சில் கூப்பிட்டு போயிட்டு செக் பண்ணதுல ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க இந்த ஆப்ரேஷன் பண்ணுறது வந்து இன்ட்ரஸ்டெனா அதனால வந்துட்டு அங்கே மாவு கட்டு போட்டு என்ன ஆரம்பிச்சிட்டாங்க அதுக்கப்புறம் அடுத்த நாள் நான் இங்கே புத்தூர் கட்டு இங்கே வட பண்ணி வந்தேன் இங்கே வந்ததுக்கப்புறம் வேலுமணி சார் பார்த்தா அவங்க வந்துட்டு எனக்கு போட்டாலே சரியா போயிடும் அப்படின்னு சொன்னாரு ஸோ அவர் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ண அவர் சொன்ன மாதிரி கட்டு போட்டு விட்டாங்க எனக்கு கை நல்லாவே இருக்குது எனக்கு நான் நார்மல் ஆகிட்டேன் எனக்கு இன்னைக்கு வீட்டாக அனுப்பிச்சுட்டு எனக்கு இதுக்கப்புறம் நீங்கள் ட்யூ போட் வச்சுருக்காங்க ஸோ நான் புத்தூர் கட்டு சென்டருக்கும் அப்புறம் வெள்ளுமணி சத்து நான் ரொம்ப நல்ல